ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. அன்பு பிள்ளையே, இந்த தாய் உன்னிடத்தில் இப்போது பேசியே தீர வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். நல்ல வேளை சரியான நேரத்தில் உன்னிடத்தில் நான் பேசிவிட்டேன். சற்று நேரம் கூட நான் தாமதித்திருந்தாலோ இல்லை நீ தாமதித்திருந்தாலோ இங்கு நடந்திருக்கும் காரியத்தை நினைத்தால் என் உள்ளம் பதறுகிறது என் தங்கமே. எந்த நேரத்தில் எந்த செய்தியை எடுத்துக்கொண்டு உன்னிடத்தில் வருவேன் என்று உனக்கு தெரியாது. நான் உன்னை தேடி வந்த நொடியில் என்னுடைய வாக்கு உன் கண்களில் பட்டவுடன் இதை நீ கேட்டுவிட வேண்டும். அப்போதுதான் உனக்கு வரும் ஆபத்திலிருந்தும் உனக்கு வரும் நல்லதையும் தவிர்த்து விடாமல் உன்னிடம் ஒப்படைப்பதும் உன்னை காப்பாற்றுவதும் இந்த தாய்க்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். எந்த நேரத்திலும் அலட்சியத்தோடு இருந்து விடாதே. எப்போதும் எதையும் எதிர்கொள்ளும் நோக்கத்தோடு இரு. அப்போதுதான் எதிலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய். அலட்சியம் என்பது உன் வாழ்க்கையை அழித்துவிடும். அந்த அலட்சியத்தை எப்போதும் இந்த ஆதிபராசக்தி வெறுத்திருப்பேன். அன்பு பிள்ளையே, நீ இழந்தவரை போதும், இனியும் எதையும் இழக்க நீ தயாராக இருக்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி தெரிந்து கொள். முதலில் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை தொலைத்துவிட்டு உன் வாழ்க்கையை இன்பமாக்கிக் கொள்ளலாம். எதை பற்றியும் யோசிக்க நேரமில்லை என்று நீ ஓடிக்கொண்டே இருந்தால் இழப்பு அதிகமாகத்தானே மாறிவிடும். அன்பு பிள்ளையே, நல்லவர்களும் உன் அருகில் இருக்கத்தான் செய்கிறார்கள், தீயவர்களும் உன் அருகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். உன்னை நேசிப்பவர்களும் உன் அருகில் இருக்கிறார்கள், உன்னை வெறுப்பவர்களும் உன் அருகில்தான் இருக்கிறார்கள். யார் யார் எப்படி என்பதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் கேள்விகள் என்பது இல்லாமல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இல்லாததை இருப்பதாக நினைத்து கொள்ளாதே, இருப்பதை இல்லை என்று நினைத்து விடாதே. உன் மனதை தெளிவாக வைத்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். எப்போதும் தெளிவான எண்ணத்தோடு இரு. உன் மனதை ஒருநிலைப்படுத்தினால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வாய்.
நடக்கக்கூடாதது நடந்த பிறகு நடந்துவிட்டதே என்று வருத்தப்பட்டாய் என்றால் மாற்றம் எதுவும் உனக்கு கிடைக்காது. நடப்பதற்கு முன்னால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டால் உன் மனம் எதை நினைத்து ஏங்குகிறது என்பதை பற்றி நான் புரிந்து கொண்டு உனக்கான நல்லதை செய்வேன். அன்பு பிள்ளையே, எப்போதும் இந்த அன்னை உனக்காக காத்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இன்று மட்டுமல்ல, உன்னை எப்பொழுதும் எந்த நேரத்திலும் காப்பாற்ற இந்த ஆதிபராசக்தி இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு உன் வருத்தத்தை சொந்தமாக்கிக் கொள்ளாதே. இந்த நேரத்தில் நடக்கக்கூடாத ஒன்று நடக்க இருந்தது என் பிள்ளையே, அதை தடுக்கத்தான் ஓடோடி வந்தேன். என் வார்த்தைகள் உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னை நான் முழுமையாக காப்பாற்றிவிட்டேன். என்றும் எந்த ஆபத்திலிருந்தும் இந்த ஆதிபராசக்தி உன்னை காப்பாற்றுவேன். எந்த விஷயத்திலிருந்து உன்னை இப்போது நான் காப்பாற்றினேன் என்பதை நாளை நீ புரிந்து கொள்வாய். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் அன்னை நான் என்றும் உன்னை காக்க இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் உன் காணிக்கைகளை என் கையில் சேர்க்கும் நிமிடம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயமும் அற்புதமும் நீ நினைத்த காரியமும் நடக்கும். ஒரு முறை வேண்டுமானால் சோதித்து பார்க்கிறாயா? காத்திருக்கிறேன் உனக்காக. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.